வாங்க, இப்போ நாங்கள் சட்னிக்கு வந்து என்னென்ன பொருள் சேர்த்து அரைச்சோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
கெட்டி சட்னியாக வச்சாச்சு.
பட்டே கலப்புதே,
ஆமாம் ஆமாம்,
இந்தாங்க உங்களுக்கு பாதி.
ஆமாம்,
சவுண்டே காணுமாப்பா.
ம்
இன்னும் நம்ம வாய்க்கு போகலையே.
ம்
டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. தாளிப்பு இல்லாமலே நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்குது.
ம்
இங்கே வந்து இட்லி தோசை எதுக்குனாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தாளிக்கவே வேண்டியதில்லை. நம்ம ஒரே வகையான சா சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு போர் அடிக்கும். இது மாதிரி வெரைட்டி வெரைட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் தரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ம்
கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து சும்மா சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் டவுனுக்கு போகிறப்ப கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாவ மரம் இருக்கும். கண்டிப்பாக பொறுக்கி கொண்டாந்து இது மாதிரி சட்னி வச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள். வேறு லெவல்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நாவப்பழத்தை வச்சு நாவப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து அற்புதமாக இருக்கும்.
எல்லா சட்னியும் வச்சு வீட்டில் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, சாப்பிடுவீங்க. அதோட டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நவாப்பழம் சட்னி வச்சு இன்றைக்கி வந்து தோசையில் போட்டு சாப்பிட போகிறோம், கோதுமை தோசையில். இது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இதோட டேஸ்ட்டையும் பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்டில்.
ஏற்கனவே ஒரு நாவப்பழம் துவையல் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாவப்பழம் சட்னி வைக்க போகிறோம்.
இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நாவப்பழத்துலேருந்து கொட்டை தனியாக எடுத்துக்கலாம்.
சதை தனியாக கொட்டை தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
நாவப்பழம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சட்னிக்கு நாவப்பழம் சதை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்.
நல்லா கனிஞ்ச பழமாக இருக்குல்ல.
நான் பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் தேங்காய் தருவிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ நாவப்பழம் ஒவ்வொருத்தருக்கு சாப்பிட்றதே கிடைக்க மாட்டேது, நீங்கள் சட்னி வைக்க போகிறீங்க.
கிடைக்க
நம்ம அடிக்கடி நாங்கள் வச்சு சாப்பிட்டுட்டோமா, அதனால டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வீட்டில் இருந்து நிறையா மரம் மரத்துலேருந்து
கிடைக்க மாட்டேதுன்னா இங்கே மரம் இருக்குது, அதனால வந்து எங்களுக்கு நிறைய கிடைக்கிது.
நிறைய கொட்டிக்கிட்டு இருக்கு.
நாங்கள் சும்மா சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ துவையல் சட்னி இப்படி செஞ்சு சாப்பிடுவோமே அப்படின்னு செய்கிறோம். இன்னமும் பாருங்க, அடுத்தடுத்த ரெசிபி வந்து பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கு.
கொட்டை தனியாக சதை தனியாக எடுக்கிறீங்களா?
ஆமாங்க,
கொட்டையிலையும் ஒரு ரெசிபி செய்வோம் நாங்கள்.
ம்
ம்
கொட்டையும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுகர் உள்ளவங்கெல்லாம் இதை நல்லா காய வச்சு காலையில் காலையில் பொடி நுணுக்கலாம்.
பருப்பாக எடுத்து பொடி நுணுக்கி சாப்பிடலாம்.
ஆ வெத்தலை பாக்கு போகிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏற்கனவே தோப்பு போட்டு பாக்கு தோப்பு தானே உங்களுக்கு. இப்போ கொட்டையும் தோப்பு தான்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அண்ணி சாப்பிட்டு பார்க்கட்டும் பாருங்க, ரெண்டு கொட்டையை ஒன்றா வச்சு.
இட்லி பொடி செய்யலாங்க இதில்.
ம் இட்லி பொடி சூப்பராக இருக்கும்.
ம்
இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டு.
ஏன்னா அதில் நம்ம காரம்லாம் வச்சு சேர்க்கறதுனால இந்த கொட்டையோட தோப்பு தெரியாது, பொடி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நம்ம வறுத்துருவோம்.
ம்
பச்சையாக இருந்தால் தான் கொஞ்சம் துவரம் தெரியும்.
ம்
வறுத்துட்டோம்னா ம்
வறுத்துட்டோம்னா அதுவும் தெரியாது.
இப்போ கொஞ்சம் பொறுக்கினி இதெல்லாம் சேர்த்து காய வச்சு கொஞ்சம் வறுத்துட்டோம்னா அப்படியே அரைச்சிடலாம் உடனே.
ஆ ஆ ஆ காய்ச்சி பருப்பு எடுத்துருவோம்னா பருப்பு ஈஸியாக எடுத்துடலாம்.
ம்
பச்சையாக இருக்கும் பருப்பு.
போன வருஷம் அண்ணன் எடுத்து வச்சுருந்தாங்கல்ல,
ம் அமலா கிட்ட கொடுத்து விட்டு பொடி இருந்துச்சுல்ல.
கொடுத்து பொடி நுணுக்கி.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தேங்காய், பொட்டுக்கடல, உப்பு, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இது கூட வந்து நாவப்பழம் சதா வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம்.
ஆனந்தி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஏக்கா ரெடி பண்ணிட்டோம்க்கா.
மாமி
ரெடி, எல்லாம் ரெடி ஆகிட்டு
ஆ என்ன முண்டாமல் இருக்கிறீங்க? சீக்கிரம் பாருங்க.
ரெடி ஆயிடுச்சு. நீ அம்மியில்
ரெடி ஆகிட்டு நீ அம்மி ஆற
ஆ நான் அண்ணி அம்மி தான் அரைக்கணும்.
சோ
எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வாங்க. நாவப்பழம் கொட்டை தனியாக, ப பழம் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க சதை. நான் வந்து இதெல்லாம் பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, பூண்டு, உப்பு எல்லாம் இருக்குது. இதுதான் தேவையான பொருள். இது வந்து இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் அரைச்சிக்கலாம்.
புளி வண்டியில் நானே.
புளி வேண்டாம், சட்னிக்கு ஏன் புளி?
சரி சரி,
துவையலுக்கு தான் புளி வைக்கணும்.
போதும் ஆனந்தி.
பச்சை மிளகாய் அரைச்சிட்டேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம்.
இவ்வளோ கொட்டை இருக்கு.
ஆமாங்க.
இதே உப்பு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்படியே போட்டு சட்னி சாப்பிடலாம்.
ம் ஆமாம் ஆமாம். இது இன்னொரு ரெசிபி செய்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்குறோம்.
தேங்காய் அரைச்சிட்டேன். இப்போ வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
மிளகா தூக்கி அரைச்சியா
மிளகாய் வச்சுக்கிட்டேன் மாமி. காரம் நிறைய வைக்கக்கூடாதுன்ட்டு கம்மியாக வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் காரம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க. மாமி என்ன பண்ணுறீங்க?
இந்த எடுத்துட்டேன். சதா ரெடியாக இருக்குது ரசியா.
கொண்டாங்க கொண்டாங்க.
இந்தாங்க.
சட்னிக்கு எல்லாம் அரைச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து நாவப்பழத்தை வச்சு அரைச்சிக்கலாம். கொட்டை எடுத்த நாவப்பழத்தை.
அப்படியே அள்ளி சாப்பிடலாம் போல இருக்கு.
வேறு லெவலு.
ஆமாம்,
அப்படியே சாப்பிட்டா நம்ம கொட்டை எடுக்க வேண்டியது இல்லை இல்லக்கா. எடுத்து சுத்தமா இருக்கு, அப்படியே அள்ளி வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
அப் கலர்ஃபுல்லாக இருக்குது.
என்ன கலராக இருக்குது பாருங்க. அம்மி தான் கொள்ளாத இருக்கு.
அம்மி தான் கொள்ளாது, ரெண்டு அம்மியாக தான் அரைக்கணும்.
கண்ணை பறிக்குது நீ, கண்ணை பறிக்குது கலர்.
ம் கண்ணை பறிக்குது, எங்களுக்கு நாக்கெல்லாம் எச்சு வருது
சரிங்கக்கா சரிங்கக்கா சரிங்கக்கா.
அரைக்கிறப்பயே.
ஆ சரி, ஓகே அனுப்பி
எல்லாம் வச்சு அரைச்சிட்டேன். லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாம் அரைச்சாச்சு, இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சட்னிக்கு அரைச்சிட்டேன், இப்போ அள்ளி ஏலாம்.
ரசியா, நீ சட்னி கரைக்கிறதுக்குள்ளே இப்போ தோசையில் சாப்பிட்றது போல் எனக்கு தோணுது.
ஆ சாப்பிட்றது போல இருக்கு.
ம், சாப்பிட்டுக்கோ.
தாளிக்கவே வேண்டாம் மாமி, சும்மாயே சாப்பிட்டுக்குவோம். இங்கே வந்து இட்லி தோசை எதுக்குனாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தாளிக்கவே வேண்டியதில்லை. நம்ம அடுப்பில் வச்சு சமைக்காத பொருள் இது வந்து இயற்கையில் உள்ள துவையல் இது இது சட்னி இப்படி தான் வச்சு சாப்பிடணும். கெட்டியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. மடக்காடுங்க. சட்னி ரெடியாக இருக்குது, கோதுமை தோசையும் ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்க எப்படி அடிக்கிறோன்னு பாருங்க, குழச்சி அடிக்கிறோம் பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
கெட்டி சட்னியாக வச்சாச்சு.
பட்டே கலப்புதே,
ஆமாம் ஆமாம். இது கூட கொஞ்சம் தாளிப்பு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி தாளிப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கல, அப்படியே நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வேற லெவலில் இருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம், வேற லெவல்.
ம், பிச்சி வதருங்க.
ம் இந்தாங்க உங்களுக்கு பாதி.
ஆமாம்,
சவுண்டே காணுமாப்பா.
ம்
இன்னும் நம்ம வாய்க்கு போகலையே.
ம்
டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. தாளிப்பு இல்லாமலே நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்குது.
ம்
நம்ம தாளிக்கிறது வந்து வேஸ்ட்டு தான்.
ஆனால் நம்ம சட்னி
ம் இப்போ துவையல் மாதிரி இருக்குது, அதோட டேஸ்ட் நல்லா இருக்கா நீ இது?
ஆமாம்.
இதில் கொஞ்சம் புளிப்பு தெரியுதுங்க.
இது ம் இது பு புளி வைக்கலையே
ம் புளி வச்சதுனால. ஆ
இல்லை,
இதில்.
ஆ அப்புறம் எப்படி
இல்லையே, புளி வைக்க மாட்டோமா சட்னிக்கு, துவையலுக்கு தான் வைக்குவோம்.
இது வந்து நாகப்பழம் கொஞ்சம் இனி இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாகவும் தெரியுமில்ல, அந்த ஒரு புளிப்பு தெரியுது சட்னியில் லைட்டாக.
ம்
இதில்?
ம்
ஆமாம், நம்ம தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் இது பண்ணோம்னா அந்த இது தெரியாது.
இல்லை, புளிப்பு நல்லா புளிப்பாக இருக்கு. புளிப்பு இல்லை, இனிப்பால இருக்குது.
ம்,
ம்
இனிப்பாக தானே இருக்குது.
நம்மளுக்கு எப்படி தெரியுது? புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்கா?
ரெண்டும் இருக்குது.
ம் இது சுவையாக இருக்கும்.
ம்,
நம்ம ஒரே மாதிரி வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி ஒரே வகையான சட்னியை சாப்பிடாம
ஒரே வகையான சா சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு போர் அடிக்கும். இது மாதிரி விரட்டி விரட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் தரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ம்
விரட்டி விரட்டியா சட்னி
விரட்டி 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 விரட்டியாக சாப்பிட்ணும்.
விரட்டி விரட்டி நாங்கள் அடிக்கிறோம் பாருங்க.
வெரைட்டியா விரட்டி விரட்டியா?
விரட்டி விரட்டி அடித்தாலும் சரி, விரட்டி அடித்தாலும் சரி.
சும்மா சாப்பிட்றதுக்கு பட்டை கலப்புதுனே.
ம் செம்ம டேஸ்டாக இருக்கு தம்பி.
ம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
ம் ரொம்ப கார சட்னி, அந்த சட்னி இந்த சட்னின்னு வச்சு சாப்பிட்டோம்னா அது ஒரே மாதிரியா இருக்குது.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி.
இது மாதிரி வேறு வேறு மாதிரி ச சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது.
சரிங்க, இப்போ பெருசாக சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க.
ஆ
இப்போ இப்போ சாப்பிட்டு பாருங்க இதை.
ம்
இப்போ புளிப்பு தெரியாத என்கிட்ட இப்போ கோதுமை தோசை புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ம்
ம் ஆமாம்,
ஆ இது நல்லா இருக்கு.
நல்லா
இது நல்லா இருக்கு சும்மா சாப்பிட்றதுக்கு.
சும்மா சாப்பிட்றதுக்கு போட்டு நாங்கள் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ இது போட்டு முழுங்குறோம்.
இட்லி கூட எல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா நாலு இட்லி சாப்பிட்றவங்க வந்து பத்து இட்லி சாப்பிடலாம்.
ம்
அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு செமையா இருக்கு.
ஆமாம்.
பிள்ளைங்க நல்லா சாப்பிடும் விரும்பி.
பாதி ஓடிட்டேன், நானே பாதி காலி பண்ணிட்டேனே.
ம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து சும்மா சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் டவுனுக்கு போகிறப்ப கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாவ மரம் இருக்கும். கண்டிப்பாக பொறுக்கி கொண்டாந்து இது மாதிரி சட்னி வச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள். வேறு லெவல். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள்.
பாருங்க, நாங்கள் வச்ச சட்னி எல்லாம் காலி பண்ணிட்டோம் பாருங்க.
நாங்களே தின்றோம். சர்க்கரை அதிகாரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. மற்ற பேர் வந்து எப்பாவது கிடைக்கிறப்ப இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சர்க்கரை நோய் உள்ள நீங்கள் வந்து அடிக்கடி சேர்த்துக்குங்க. சர்க்கரை நோய் வந்து கம்மியாயிடும். சர்க்கரை நோய் இல்லாதவங்க வந்து உங்களுக்கு எப்போ எல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை நோயே வராமல் இருக்கும்.
இது வந்து அடுப்பில் சூடு காட்டாத சட்னி. இது வந்து எண்ணெய் எண்ணெய் கடுகு எதுவுமே சேரலை. ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்குது சட்னி.
இயற்கையாக விளைஞ்ச பழத்தை வச்சு இயற்கையாக வந்து சமைச்சிருக்கோம், இந்த சட்னி செஞ்சுருக்கோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மறக்காம கடையில் போய் நாவப்பழம் வாங்கிட்டு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க.
அக்கா சொன்னது மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சீங்கன்னா நீங்கள் எங்கே நாவப்பழம் கிடைச்சாலும் நீங்கள் வந்து விட மாட்டீங்க.
விட மாட்டீங்க, கண்டிப்பாக விட மாட்டீங்க.
ரோட்லேயே கிடந்தா ரோட்லேயே கிடந்தா கூட அதை இறங்கி நின்று நீங்கள் வந்து பொறுக்கி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் தேட்டம் தேடி போவீங்க. நீங்கள் நாவப்பழம் சட்னி வச்சு சாப்பிட்ணும்னு.
பாருங்க, நாங்கள் சாப்பிட்டது போக மீதி உள்ளதை கையில் அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
எல்லாமே சாப்பிட்டுட்டோம் நாங்கள்.
நான் எடுத்துக்கிறேன்.